மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் இயற்கை பேரிடர் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் ஆளுகின்றவர்கள் பேரிடர்களை உருவாக்கி மக்களை துன்பத்தில் ஆழ்த்துகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் இந்த மக்களை காப்பதற்காக காக்கும் கடவுளாய் வருகை தந்து தொடர்ந்து இந்த மக்களினுடைய அரணாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் நடுவண் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர், நம்ம எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய உலக அரங்கிலே உலக சுகாதார மாநாட்டினை தலைமையேற்று நடத்தி 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தின் மூலமாக கோடிக்கணக்கான உயிர்களை காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் எழுச்சி நாயகர், வருங்கால தமிழகத்தின் எதிர்காலம் நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் இதோ நமது கண்டக்காடு கிராமத்திலே வருகை புரிந்து கடலூர் மாவட்டத்திலே பெஞ்சல் புயல் காரணமாகவும் ஆட்சியாளர்களுடைய அலட்சிய போக்கின் காரணமாகவும் அதிகார திமிரில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் மீது அக்கறை செலுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக இதோ இந்த கடலூர் மாவட்டத்திற்கு நம்முடைய சின்னையா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நமது கண்டக்காடு கிராமத்தை பொறுத்தவரையிலே வருகின்ற வழியிலே அங்க ஒரு போர்டு வச்சிருக்காங்க. 2024ன்னு ஒரு போட்டு 2025ன்னு ஒரு கேள்விக்குறி, அழியும் விளிம்பில் கண்டக்காடுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து 65 ஆண்டு காலமாக இதை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த கிராமத்திற்கென்று இதுவரையில் எதுவும் செய்யவில்லை, செய்வதற்கு அவங்க தயாராகவும் இல்லை. இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்த பிறகும், இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்த பிறகும், ஒரு கிராமத்தில் 300 ஏக்கர் நிலம் இன்றைக்கு அழிந்த பிறகும் இங்கு ஒருவரும் வந்து இதுவரை பார்க்கவில்லை என்பது அனைவரும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. இதனை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் கேள்விப்பட்டு நான் இதோ வருகிறேன் என்று சொல்லி இதோ நம்ம எல்லாம் காப்பதற்காக நம்முடைய சின்னையா அவர்கள் இதோ வருகை தந்திருக்கிறார்கள். இந்த மழையின் மூலமாக, புயலின் காரணமாக பல்வேறு நோய் தொற்றுகள் பரவி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ வசதியை செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு மருத்துவ களஞ்சியமாக இருக்கக்கூடிய நம்முடைய சின்னையா அவர்களே மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக இதோ வருகை தந்திருக்கிறார்கள். மருத்துவர் சின்னையா அவர்களே, நீங்கள் இருக்கும் வரை இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கின்ற வரை எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனையானாலும் இந்த மக்களுக்கான பாதுகாவலராக முன்னோடியாக நீங்கள் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவராக இருப்போம். இந்த கிராமம் மட்டுமல்ல, கடலூர் மாவட்டமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டவராக நாங்கள் இருப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்முடைய இனமான இளவல், நம்முடைய பாதுகாவலர் மருத்துவர் சின்னையா அவர்கள் பேசுவார்கள்.
கண்டகாடு கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மருத்துவ முகாம் தொடக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து என்னுடன் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாநில வன்னியர் சங்கத்தின் தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்கள், மரியாதைக்குரிய மருத்துவர் ஆர்ஜி அவர்கள், மாவட்ட செயலாளர் தம்பி முத்துகிருஷ்ணன் அவர்கள், இங்கே இந்த மருத்துவ முகாமை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என சிவகாசியிலிருந்து மதி மருத்துவமனை அவர்களுடைய சொந்த மருத்துவமனையிலிருந்து செவிலியர்கள், மருத்துவர்கள், மருந்துகள் எல்லாம் நேற்று இங்கே எடுத்து வந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார் நம் கட்சியின் பொருளாளர் மரியாதைக்குரிய சகோதரி திலகபாமா அவர்கள், மருத்துவர் தமிழரசி அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற நம்முடைய சமூக முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள், மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும், இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகள், தங்கைகள், இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இங்கே இந்த மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் கட்டளைக்கு இணங்க இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை முடித்தவுடன் விழுப்புரம் மாவட்டத்திலே பல மருத்துவ முகாமுக்கு அங்கே செல்ல இருக்கின்றேன். அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. இது அவசியமானது. ஒரு மருத்துவராக இதை செய்ய வேண்டியது இது என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். காரணம், இந்த ஃபெங்கல் புயல் அடித்து கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஆகியிருக்கிறது. 10 நாட்கள் ஆகியும் இன்னும் இந்த பகுதி கண்டகாடு போன்ற பகுதியிலெல்லாம் இன்னும் சரியான முறையிலே நிவாரணங்கள் வரவில்லை. இங்கே மருத்துவர்கள் வரவில்லை.
இங்கே வந்து இந்த பாதிப்பை கணக்கெடுப்ப கூட அதிகாரிகள் வந்தது கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி. இந்த புயல் வந்தது, அதன் பிறகு இந்த தென்பெண்ணையிலே வெள்ளம் வந்தது. புயல் வருவது இயற்கை, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அது வருகின்ற பாதிப்பை கட்டுப்படுத்த முடியும் அரசாங்கத்தால். அரசாங்கம் திட்டமிட்டிருந்தால் அந்த பாதிப்பை தடுத்திருக்க முடியும், கட்டுப்படுத்திருக்க முடியும். ஆனால் அரசாங்கம் மெத்தன போக்கால் தென்பெண்ணை ஆற்றிலே ஒரே நாளில் 1,70,000 கன அடி ஒரு வினாடிக்கு தண்ணீரை திடீரென்று வெளியிட்டார்கள். அந்த வெளியிட்ட காரணத்தால் தான் நீங்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். காலையில 2:30 மணிக்கு தூக்கத்துல பார்த்தா திடீர்னு தண்ணி வீட்டுக்குள்ள வந்தது. வந்ததுன்னா நீங்க எதை முதல்ல காப்பாத்துவீங்க? உங்க உயிரை தான் காப்பாத்துவீங்க. உங்க பொருளெல்லாம் காப்பாற்ற முடியாது. அப்போ முன்கூட்டியே அரசாங்கம் சொல்லி இருந்தா, தண்ணி நாங்க திறக்கிறோம், தண்ணி வரப்போகுது, ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்பு சொல்லி இருந்தா உங்க பொருள் எல்லாம் எடுத்துட்டு எங்கேயாவது மேட்டு பகுதியில கொண்டு போகலாம், வைக்கலாம். காரு, பைக்கு, இந்த டிவி என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் பாதுகாத்து பண்ணிருக்கலாம். ஆனா திடீர்னு தண்ணி பார்த்தா, தூங்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா 4 அடி தண்ணி வந்துடுச்சு. உங்க உயிரை காப்பாத்தணும் நீங்க எல்லாம் நீங்க கிளப்பிட்டீங்க. இது அரசாங்கம் தான் இது முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இது நான் கடுமையா நான் கண்டிச்சிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் இல்ல, ஐயா போன்ற எத்தனையோ பேர் கண்டிச்சிட்டு இருக்கிறாங்க. இதே அரசாங்கம் சென்னையில செம்பரம்பாக்கம் ஏரியில திடீர்னு ஜெயலலிதா அதிமுக ஆட்சியில ராத்திரியில திறந்து விட்டாங்கன்னு ஒரு பெரிய விமர்சனம் பண்ணாங்க. அதை விட மோசமானது இப்பொழுது சாத்தனூர் அணையில திமுக அரசு திறந்து விட்டது. அதை பத்தி நான் உள்ள திட்டங்கள் உங்ககிட்ட நான் பேச விரும்பல. ஆனால் இது அரசாங்கம் செய்த மிகப்பெரிய தவறு. சரி, ஒரு பக்கம் தவறு செய்து, சரி அதுக்கு என்ன செய்யணும், என்ன நிவாரணம் செய்யணும், மக்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு பார்த்தா ஒரு 2000 ரூபாய் போடு. இது எவ்வளவு ஆணவம் இது. எவ்வளவு? 2000 ரூபாய் போடு, ஒரு கார்டுக்கு 2000 ரூபாய் கொடு போதும். இந்த 2000 ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த வீடு தொடச்சி பெருக்கிறதுக்கே 2000 ரூபாய்க்கு மேல ஆகுது. அது உள்ள பொருள்லாம் யார் கொடுக்க போறா? அந்த சேதம் யார் காசு கொடுக்க போறா? இது எவ்வளவு ஆணவம். சென்னையில வெள்ளம் வந்துடுச்சுன்னா 3வது மாடி 4வது மாடியில் இருக்கிறவனுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. அங்க பார்த்தா 9வது மாடியில ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு குடும்பம் சென்னையில வெள்ளம் வந்து 9வது மாடியில அடுக்கு மாடியில எவ்வளவு? 6000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு.
தூத்துக்குடியில வெள்ளம் வந்துருச்சு இப்போ கடந்த ஆண்டு. அவங்களுக்கு எவ்வளவு? 6000 ரூபாய். ஆனா கடலூர்ல வெள்ளம் வந்ததுன்னா எவ்வளவு உங்களுக்கு? 2000 ரூபாய். இதுதான் அரசாங்கம், இதுதான் ஸ்டாலின் ஆட்சி, இதுதான் திராவிட மாடல். அப்போ நம்ம என்ன பாவப்பட்ட மக்களாங்க? கடலூர்லயும் விழுப்புரத்துலயும் திருவண்ணாமலையிலையும் தருமபுரி கிருஷ்ணகிரியில வாழ்கின்ற மக்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் பாவப்பட்ட மக்களா? சென்னை மக்கள் என்ன புண்ணியம் பண்ணிருக்கிறாங்களா? தூத்துக்குடி மக்கள் புண்ணியம் பண்ணிருக்காங்களா? வெள்ளம் வெள்ளம் தான், பாதிப்பு பாதிப்பு தான். அங்க 6000 ரூபாய், இங்க 2000 ரூபாய் தூக்கி போடுறாங்க. அது நான் வரேன், பேச வரேன். அது எல்லாத்துக்கும் எவ்வளவு பிரச்சனை வரப்போ பார்த்தேன், நான் எல்லாம் பார்த்து தான் இருக்கிறேன். நான் வரப்ப பார்த்தா அந்த நிலம் விவசாயம் பண்ண முடியாது, அப்படியே அவ்வளோ மண்ணு மேல மூடிடுச்சு. அதுக்கு எந்த இழப்பீடும் அவங்க அறிவிக்கல. இதெல்லாம் எவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்குது அதுல. அதனால இது அரசாங்கம், அது நாங்க பேசிக்க போறோம். அதுக்காக தான் இப்ப இந்த மருத்துவ முகாம். ஏன்னா இந்த வெள்ளம் வந்த பிறகு இது பிறகு ஏதாவது நோய் பரவுகின்ற அபாயம் இருக்கிறது, தொற்று நோய் இருக்கிறது. தொடர் உடனே அந்த கால்ரா வயிற்று போக்கு வாந்தி இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் மலேரியா அப்படிலாம் வந்துட்டு இருக்கும். கொசு சார்ந்த என்ன தண்ணி தேங்கி நிக்குது, இதெல்லாம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாரும் எந்த அரசாங்கம் யாரும் வந்த பான்று கிடையாது. அமைச்சர்லாம் இருக்கிறாங்க இந்த பகுதியில. அதுல கணக்கெடுப்பு யார் மூலியமா நடத்துறாங்க பார்த்தா சில கணக்கெடுப்பு சில பகுதியில திமுக கிளை செயலாளர் மூலமாக. வெட்கக்கேடு இதெல்லாம். இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? திமுக கிளை செயலாளர் கூட கணக்கு கொடுக்கணுமா எவ்வளவு பாதிப்புன்னு? ஆனா அவன் மூலியமா தான் காசு வருமா, அதுல அவன் கமிஷன் பாதி எடுத்து மீதி பிச்சை போடுவான். நிச்சயமா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் இன்னைக்கு ஆத்திரத்துல இருக்கிறாங்க, கோபத்துல இருக்கிறாங்க. சும்மா வந்து ஷோ காமிச்சிட்டு தினம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கால் ஷீட் கொடுத்தா போதாது. சொல்றது புரியுதா? யார சொல்றேன் புரிஞ்சுப்பீங்க. ஒரு நாளைக்கு வருவாங்க, 2 மணி நேரம் கால் ஷீட் கொடுத்துட்டு அப்புறம் போயிடுவாங்க. மீடியால அதை கால் ஷீட் அப்படியே போட்டோ எல்லாம் பிடிச்சி வீடியோ எல்லாம் பிடிச்சி தினம் மீடியால போட்டுட்டு இருப்பாங்க. இதான் நடக்குது தமிழ்நாட்டுல. வேற என்ன நம்ம நடக்குது தமிழ்? ஏதாவது என்னமே நடக்குதா? ஒண்ணும் கிடையாது. எங்க பார்த்தாலும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சுக்கிட்டு. அதனால இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அமைதியா பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்குது கோவம், எனக்கு தெரியுது, புரியுது. போற இடத்துல எல்லாம் அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆத்திரமா இருக்குது. எதுவுமே இல்லை, எதுவுமே நடக்கல, நிர்வாகமே இல்லை.
எது பார்த்தாலும் காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு லஞ்சம் கொள்ள கொள்ள அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் பார்த்தா கொள்ள, மின்சார துறையில பார்த்தா எங்க பார்த்தா கொள்ள. அதுல அவரே தியாகி செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார். பெரிய தியாகி தெரியலமா, சுதந்திரம் போராட்டத்துக்கு பெரிய தியாகம் பண்ணியிருக்கிறார். ஜெயிலுக்கு போயிருக்கிறார். சுதந்திரம் நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னு ஜெயிலுக்கு போயிருக்கிறார் அவர். 400 நாள் ஜெயிலில் இருந்துட்டு இப்பதான் வெளில வந்திருக்கிறார். அமைச்சர் ஆக்கி அவர் பெரிய தியாகி. அவரு அறிக்கை வர்றாரு. எல்லாம் யாரு எல்லாம் அதெல்லாம் என்னன்னு எதாவது நடக்குது தெரியுமா? கொள்ளை அடிக்கிறது தெரியும், ஏமாத்துறது தெரியும். அதெல்லாம் நாங்க பார்த்து எவ்வளவு பேர் பார்த்துட்டோம். இதெல்லாம் நாங்க பார்க்க முடியுமா? பார்க்க போறோம். சரி, நான் ஏதோ வந்து ஏதோ பேசிட்டு இருக்கிறேன். இந்த மருத்துவ முகாம் நீங்க இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இங்க பெரிய மருத்துவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிற மகாத்மா காந்தி அங்க வந்திருக்கிறாங்க. அரசு மருத்துவமனை கௌரி ஒரு டீமை கூட்டு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா அவங்க ஒரு பெரிய டீம் கூட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாமே பொருள் மருந்துகள் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அது இல்லாம உங்களுக்கு தண்ணி பரோட்டி என்னென்ன பண்ணுமோ பார்த்து, எதுவுமே இந்த தள்ளு முள்ளுலாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் இருக்கும். அமைதியா பார்த்துக்கிட்டு உங்க உடம்ப பார்த்துக்கிட்டு, இது ஒரு முறை இல்லை, இதுக்கு ஃபாலோ அப்பும் இருக்கும். சும்மா ஏதோ இன்னைக்கு வந்தோம் பார்த்தோம் போட்டோ, மற்ற திமுக மாதிரி போட்டோ பிடிச்சி எல்லாம் போறது கிடையாது. அதுல இதுக்கப்புறம் ஃபாலோ அப் இருக்கும். ஃபாலோ அப் வந்தோன்னா அதுக்கப்புறம் உங்களை தொடர்பு கொண்டு இதெல்லாம் இருக்கு, எப்படி இருக்கீங்க எல்லாம் ஃபாலோ அப்லாம் இருக்க போறது இல்லை. அதான் முழுமையா நாங்கள் செய்யறதுக்கு கார்டு போட்டு கொடுத்துருக்காப்புல. இந்த கார்டுல ஃபாலோ அப் உங்களுக்கு. அதனால இதை ஒரு மருத்துவனாக, உங்களுடைய அண்ணனாக, உங்களுடைய தம்பியாக இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி உங்களுடைய உடல்நலத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமானது. அதுதான் முக்கியமானது, உங்களுடைய உடல்நலம். அதுக்கப்புறம் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக அதை அதிக அளவில் அழுத்தம் கொடுப்பேன் நான். அழுத்தம் மட்டும்னா என்ன, போராட்டம் எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினாலும் நான் தயங்க போறது கிடையாது. உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். உங்களுடைய உடைமைகள், உங்க பகுதியில் இருக்கிற நீங்க இழப்பீடு எல்லாமே இழப்பீடு அரசாங்கம் கொடுத்துதான் ஆகணும். அதற்கு என்னென்ன பாட்டாளி மக்கள் கட்சி செய்யுமோ அத்துணையும் நிச்சயமாக நாங்கள் செய்து முடிப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் இங்க வந்திருக்காப்புல முத்து, அப்புறம் ரவி, கார்த்தி, மகேஷ், மத்த தர்ஷனா எல்லாமே அத்தனை பேர், எல்லா பேரும் சொல்லணும் இல்ல, எல்லாரும் நிறைய எத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இதை தொடர்ந்து இதை செய்ய கோபி எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க எல்லாம். இதை எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த மருத்துவ முகாமை தொடங்கி வைக்கின்றோம். நன்றி. எங்கெல்லாம் போட்டா அதுல பண்ணிட்டு.
சரி, என்னம்மா? ஆ ஆ ஆ
இந்த கல் கர்ப்பப்பையில கட்டி முதுகு எலும்பு தொங்குது.
ம்
எலும்பு தொங்குது.
எங்க பார்த்துருக்கிற? பார்த்துருக்கேன். என்ன சொன்னாங்க? யார் கூட்டிட்டு போயிருப்பாங்க? சரி சரி சரி. அதுல நான் முடிச்ச உடனே நான் சொல்றேன், அழுவக்கூடாது. நான் முடிச்ச உடனே நான் சொல்றேன். நான் கையை காட்டு, கை பாட்டியாங்க.
அவங்க ஏந்திரிக்கிட்ட இராத்த உட்காந்து தானே பாக்குறாங்க.
எப்போ சொன்னாங்க இது? எப்போ சொன்னாங்க?
ஆப்பரேஷன் பண்ணியாச்சு.
பண்ணியிருக்கேன்.
கட்டில கர்ப்பப்பையில ஒரு கட்டி இருக்கு.
சரிம்மா, சரி, அழுவ.
பிபி சரி. அழுவாதீங்கம்மா. ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கும் இருக்கு, அழுவாதீங்க.
அதான் இப்போ என்ன பண்றோம், இதுக்கு நான் தனியா நான் பேசுறேன், ஜிப்மர்ல நான் பேசுறேன், தனியா பேசிட்டு நீ தைரியமா இரு. மற்ற
சாப்பாடும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. சுத்தமா சாப்பிட்றதே கிடையாது. 6 மாசம் ஆகுது சாப்பிட்டு பால் தான் குடிக்கிறேன். எல்லாம் வலி, கிட்னி பார்த்தா வலிக்குது.
சரிம்மா சரிம்மா. இது வந்து
எங்க பார்த்தாலும்
அவங்க யாரு அவங்க?
உங்களோட கூட வந்தவங்க பேர் என்னம்மா?
சாந்தி என் பேர் குணசேகர்.
சாந்தி. யாரு
சரிம்மா, நீ கொஞ்சம் காத்துட்டு வெயிட் பண்ண, சொல்றேன் நான். உட்காந்துட்டு.
அப்ப நீங்க
இங்கேதான் இருக்காங்க.
சரிம்மா சரி, நான் ஜிப்மருக்கு அனுப்புறேன். நான் பாத்துக்கிறேன். சரி சரிம்மா, சரி
வாங்க.
பண்றேம்மா, பண்றேன், நான் பாத்துக்கிறேன்.
கர்ப்பப்பை ஆபரேஷன்லாம் ஜிப்மர்ல பண்ணிக்கலாம். நீங்க வாங்க வாங்க வாங்க, நாங்க ஏற்பாடு பண்றோம். வாங்க,
வாம்மா, அவங்க உட்காரு உட்காரு.
நீங்க வாங்க.
பேர் என்ன?
போயிடுச்சு.
பேர் என்ன?
பச்சம்மா.
பச்சம்மா. என்ன வயசு இருக்கும்?
70 போட்டுக்குதுங்க.
அதுக்கு மேல இருக்குமா? ஆ சரி. என்ன பண்ணுத?
இடுப்பெல்லாம் வலிக்குது, கீழே கொஞ்சம் ஏந்திருக்க முடியல, உக்கார முடியல, ஒரே மயக்கம்
வலிக்குதா? ஆ ஆ ஆ ம்.
மாவுத்து இருக்குது, அப்படி இருக்குது. நானும் என் மாமா தான் வாங்கி சாப்பிட்டாங்க.
எவ்வளோ நல்லா இருக்குது? எவ்வளோ நல்லா இருக்குது?
எம்மா நல்லா இருக்குதுங்க. நானும் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன்.
ஆக்கினிட்டா?
ஆ.
ஆ. பிள்ளைங்கள என்ன பண்றாங்க? பிள்ளைங்க என்ன பண்றாங்க?
சும்மா தான் இருந்தாங்க. கண் தெரியாது ஒரு பிள்ளைக்கு.
ம். ஒரு பிள்ளைங்க.
ஆ, வரும் பாருங்க நாகராஜ்.
ஆ. திரும்பி திரும்பிக்கோ, அப்படியே திரும்பிக்கோ.
திரும்பிங்க.
ஆ, அவ்வளோ அவ்வளோ போதும். ஓ, இதுலயே எழுதிடலாமா? பார்த்துருக்காங்க. சரி, நானாச்சு. ஆ?
உக்காந்துங்க நாங்க அந்த பக்கம் போயிடுறோம்.
பேரசிட்டமால் இல்லை, மல்டி வைட்டமின். ஆ.
கால்லாம் வீங்குது, வடியுது.
ஆ.
எல்லா கவுண்டர்லயும் அங்க வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, அங்க
வேற என்ன?
டோலோ 650.
நிர்வாகிகள் எல்லா கவுண்டர்லயும் அங்க டாக்டர் பாக்குறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம எல்லா இடத்துலயும் காட்டுங்க, டாக்டர் இருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட 20 டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் காட்டுங்க.
சாப்பிட்ட காமிக்கணுமா? சின்னையா இல்லை, சின்னையாட்ட காமி.
இந்தம்மா, அந்த மாத்திரை கூட இந்த இது கூட இருக்கு.
எங்க கிடைக்கும்?
ரெண்டுமே இருக்குங்க.
இங்க அப்படியே இங்க வந்து ஆயா வந்து வாங்கி வாங்கிங்க ஐயா. ஆயா இங்க வாங்க.
கொடுமா.
ஃபீவர் நிறைய இருக்கு. ஆமா, ஃபீவர் நிறைய இருக்கும்.
இல்லை, நீ அப்புறம் அவங்க தான்
ஆயா ஆயா, எந்திரிங்க, வாங்க வாங்க வாங்க, ஏந்திரிங்க ஏந்திரிங்க.
இங்க வந்து வாங்கிங்க ஐயா.
பிடிச்சிங்க, என்ன பிடிச்சிங்க, ஏந்திரிங்க, இப்படி போங்க.
பேர் என்னம்மா?
எல்லா வயசு இருக்கா? எவ்வளவு நாள்
இல்ல இல்ல, பாத்துடலாம், இருங்க.
ஆ, இருக்குதா?
கை மட்டும் கொஞ்சம்
வெத்தலை பாக்கு போட்டுக்கிறேன்.
பாட்டி அப்படியே இருங்க.
இருக்குதா? ஓ, அதுவும் பார்த்துருவோம்.
பாட்டிமா கொஞ்சம் தள்ளிக்கங்க, கொஞ்சம் தள்ளிக்கங்க, அப்புறம் உட்காரலாம். பின்னாடி பின்னாடி வாங்க. ஆ சரி சரிங்கம்மா. இவர் வாங்க. கை தெரியும், கண்ணு தெரியும். சொல்றேன். ஆ சரி தம்பி, இருடா கண்ணு.
பேஷண்ட்டை மறைக்கிறாங்க டோட்டலா.
160 110 இருக்குது. 160 110.
இவங்க நம்ம கட்சியில சீனியர்.
அப்படியா?
நான் தான் ஒரு சொல்றேன், வாங்க.
பேசு.
வாங்க தம்பி, நான் சொல்றேன், அடுத்து சொல்றேன்.
இந்த பக்கம், அந்த பக்கம் திரும்பி, இப்படி திரும்பி, இப்படி திரும்ப, இந்த பக்கம்.
அவங்க வரட்டும். திலகர் மாமா விடுங்க உள்ள. தம்பி இருடா.
பட் அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டை பார்க்கணும். நான் இது நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணல, பிபி நான் பண்ணல, ஜென்ரலாக நான் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பேர் என்ன? தானா ஐயா?
ப்ரெஷர் ஓவரா இருக்குது.
ரத்த கொதி இருக்குது. ஏன் மாத்திரை சாப்பிடலையா? ஆ ஆ ஆ சரி, மறுபடியும் அங்கே இன்னும் நான் சொன்ன யாராவது கார்டியாலஜிஸ்டோ யாராவது எக்ஸ்பர்ட் பார்க்கலாம்.
ப்ரெஷர் ஓவரா இருக்குது மேடம். உங்க
இவரு
இப்படி வாங்க, இங்க என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, சைடுல, இங்க சைடுல
அம்மா, ஒருத்தர் ஒருத்தரா வாங்கலாமா?
முடிச்சிடலாம், நம்ம முடிச்சுட்டு பார்த்துக்கலாம்.
பாருங்களேன், இந்த புள்ள ஜுரத்துல நிக்கிறது.
இந்தம்மா, இங்கே உட்காந்துட்டு இரு. அப்படி உட்காந்து கொடு. முடிச்சிடலாம். உங்களுக்கும் பார்க்கட்டும். நான் இன்னும் ஆ ஆ
இவரு பிளைண்டு, கண்ணு இல்ல. உங்கள்கிட்ட மனு கொடுக்குறாரு, மனு கொடுக்குறாரு. வாங்கிங்க, ஃப்ரீயா வாங்குறாங்க.
சரி, நான் பார்க்குறேன். சரி, நிச்சயமா. சரி சரி
சின்ன கை கொடுக்குறாங்க.
சரி,
இருடா கண்ணு, உனக்கு ஒரு செத்து வச்சு பார்க்க சொல்லுவேன், இரு.
நான் பார்க்குறேன்.
இவனுக்கு ஒரு செத்து மட்டும் வச்சிருங்க.
செத்து வைக்கணுமா? வாடா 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 வாடா.
ஃபீவர் ஃபீவர்
ஆ
சிறப்பு சிறப்பு கொடுத்துக்கலாம் நம்ம. ஓகே தம்பி, வாடா கண்ணு.
இங்கே ரெடி.
செல்லாம் திரும்ப வாங்க.
எல்லா கவுண்டர்லயும் டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த கார்டு போட்டவங்க எல்லாரும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த போர்டு பின்னாடி வச்சிருக்காங்க பாருங்க. அந்தந்த டாக்டர்ஸை போய் சந்திக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வா, சிறப்பு கொடுத்துக்கலாம் வா. சிறப்பு எடுத்து தரேன் இரு.